ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. ஜீவனுக்கு ஏதுவான ஒரு பாதை என்று ஞானி பேசுகிறது. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கும்படியான வாழ்வு. வசனம் சொல்கிறது, அப்படிப்பட்ட தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளின்படி வாழ்கிற வாழ்க்கை அவனை திருப்தியுள்ள தன்மைக்கு வழி நடத்தும். ஜீவனுக்கேதுவான கர்த்தருக்கு பயப்படுதல் திருப்தியுள்ள வாழ்வை தருகிறது. தீமைகள் அவனை அணுகாதபடி காக்கிறதாகவும் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் அவன் தேவ கரத்தினால் பாதுகாக்கப்படுகிறான். கர்த்தர் உங்களை தீமைக்கு விலக்கி ஜீவனுக்கேதுவான பாதையில் திருப்தியாய் நடத்துவாராக. Praise the Lord.